என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துனது உங்க பையன்தான். உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நான் தான் அப்பான்னு ராகவனே அவர் கைப்பட கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு.
உள்ள வாங்க, உட்காருங்க.
மாமா எப்போ வருவார்?
யாரு சாரா? இந்த வாரத்தில் வந்துடுவாரு. என்ன சாப்பிட்றீங்க?
ம், ஒன்றும் ஒன்றும் வேணாம்.
பரவாயில்ல, சொல்லுங்க.
காஃபி.
அப்புறம்
ஆ
ஆஃபீஸ் விஷயமா வந்திருக்கீங்களா?
இல்லை,
பின்ன
அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு உங்ககிட்ட சொல்லணும்ல.
எதை பத்தி புரியல மிஸ்டர் ராகவன்.
சௌந்தர்யா விஷயம்.
ஓ, உங்க லவர் விஷயமா பேச வந்திருக்கீங்களா? சொல்லுங்க.
ஸ்ரீ ப்ளீஸ் என்ன கொல்லாத. ஆக்சுவலாக அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா,
தப்பு பண்ணீங்களா ராகவன்?
இல்லை ஸ்ரீ, அது போதையில் நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியும்.
கேட்ட கேள்விக்கு பதில். தப்பு பண்ணீங்களா இல்லையா?
ஆமா Sri.
Get out Raghavan.
Sri நான்
Call me madam. இத்தனை நேரம் உங்களை இங்கே உட்கார வச்சு பேசினது எம்டிங்கிற முறையில தான். வெளியே போங்க ராகவன்,
ஸ்ரீ ப்ளீஸ் என்ன மன்னிச்சிட.
வெளியே போங்கன்னு சொன்னேன்.
கிஷோர்.
ஆ ஆ வாங்க அங்கிள். ஜேர்னிலாம் எப்படி இருந்தது?
ஆ நல்லா இருந்துச்சு. அப்பா எங்க?
அப்பா சண்டே ஃபங்க்ஷனுக்கு வந்துடுறேன்ட்டாரு. ரூமுக்கு போகலாம் வாங்க அங்கிள்.
சரி.
என்ன மேடம்?
என்னடி வேணும்?
எனக்கு காஃபி போதும்.
ரெண்டு காஃபி கொடுங்க. அப்புறம் பெங்களூர்லாம் சுத்தி பார்த்துட்டு நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன்.
ரூம் பாய்
சார்.
உங்கள் ஹோட்டலில் ஜென்ரேட்டர் இல்லையா?
இருக்கு சார்.
எப்போ பவர் வரும்?
இப்போ வந்துடும் சார்.
கிஷோர்.
சொல்லுங்க அங்கிள்.
பிரான்ச் ஓப்பனிங் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டியா?
எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன்.
வேற எதுவும் இல்லையா?
வேற எதுவும் இல்லை uncle.
Good morning madam.
Good morning madam.
Good morning madam. Good morning madam.
Hello
Satish, உடனே என் கேபினுக்கு வாங்க.
yes madam. சொல்லுங்கள் மேடம்.
சதீஷ், சௌந்தர்யா நம்ம ஆஃபீஸ்லேருந்து டிஸ்மிஸ் பண்ணியாச்சு. உடனே அதுக்கான ஆர்டர் டைப் பண்ணி எடுத்துட்டு வாங்க.
அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் மேடம். நீங்கள் ஆஃபீஸுக்கு வரதுக்கு முன்னாடியே சௌந்தர்யா வந்து அவங்க ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துட்டு போயிட்டாங்க மேடம்.
சரி, அப்போ உங்களுக்கு செட்டில் பண்ண வேண்டியது அக்கௌண்ட் ஃபைலை பார்த்து எனக்கு சொல்லுங்கள்.
Okay madam.
Satish.
Ah yes madam.
இந்த செக்கில் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு எழுதிட்டு வாங்க, நான் சைன் பண்ணுறேன்.
Okay madam.
அப்புறம் இன்னொரு விஷயம்,
ஆ
செக் இன்னைக்கு ஈவினிங்குள்ளே அவங்க வீட்டுக்கு போய் நீங்களே போய் கொடுத்துட்டு வாங்க.
Okay madam.
அவங்க ப்ரிப்பேர் பண்ண ப்ராஜெக்ட் ஃப்ளாப்பியில் இல்லை கம்ப்யூட்டரில் எதுலையாவது இருந்தால் உடனே எரேஸ் பண்ணுங்கள். பாஸ்வேர்டை உடனே மாற்றுங்க.
Ah yes madam.
இதெல்லாம் இன்னும் அரை மணி நேரத்தில் நடந்தாகணும். ஓகே?
டெஃபினட்டாக மேடம்.
ஹலோ
சார், நான் சௌந்தர்யா பேசுறேன்.
சொல்லு சௌந்தர்யா, என்ன விசேஷம்? ராகவன் வீட்டுக்கு போனியா?
அதை சொல்றதுக்கு தான் ஃபோன் போட்டேன் சார். முதல்ல நீங்க சொல்லும்போது நான் கொஞ்சம் தயங்கினேன். அதுக்கப்புறம் தைரியத்தை எப்படியோ வரவழைச்சிட்டு அவங்க வீட்டுக்கே போயிட்டேன்.
உன்னை பார்த்தது எல்லாரும் அப்படியே ஷாக் ஆயிருப்பாங்கல்ல?
அது ஏன் கேக்குறீங்க சார்? ராகவன் வீட்ல என்ன பார்த்ததும் எல்லாரும் ஆடி போயிட்டாங்க. ராகவனோட அப்பா, அம்மா, கண்ணன் இவங்க தான் அந்த வீட்ல இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஸ்ரீநிதி மேடம் கூட இருப்பாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். என்ன இருந்தாலும் அவங்க என்னோட பாஸ் இல்லையா? இருந்தாலும் ராகவன் எனக்கு பண்ண துரோகம் அந்த மரியாதையே என்ன தூக்கி எறிய வச்சிடுச்சு. பேய் எறிஞ்ச மாதிரி ஆயிட்டாங்க அவங்க.
ம், நான் நினைச்ச மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, உன் விஷயத்துல என்ன சொன்னாங்க?
ராகவனுக்கும் எனக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்க்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு அவங்க அப்பா கேட்டாரு. ராகவன் எனக்கு கையெழுத்து போட்ட லெட்டர் அவங்க கிட்ட காட்டின உடனே என்ன ரியாக்ட் பண்றதுன்னே தெரியல.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு சௌந்தர்யா. அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, அவங்க அம்மா தான் காச்சு முச்சுன்னு கத்துனாங்க. கண்ணன் தான் ராகவன் வந்த உடனே விசாரிச்சு சொல்றேன்னு சொன்னாரு.
உன்கிட்ட ஆதாரம் இருக்கிற வரைக்கும் அவங்களால எதுவுமே செய்ய முடியாது.
கரெக்ட் தான் சார். ராகவனோட வாரிசு என் வயித்துல வளருதுன்னு எல்லாருமே நம்பிட்டாங்க. இனிமே அந்த வீட்டுல நிம்மதியே இருக்காது சார். அநேகமா ஸ்ரீநிதி மேடம் இந்நேரத்துக்கும் அந்த வீட்டை விட்டு வெளியேறியிருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே கரெக்டா நடக்குது சார்.
நமக்கு அதானே வேணும் சௌந்தர்யா. சுந்தரம் வீட்டில் யாரும் நிம்மதியாக இருக்கக்கூடாது. நீ பற்ற வச்ச நெருப்பு கொஞ்சம் கொஞ்சம் புகைய ஆரம்பிச்சிருச்சு. கூடிய சீக்கிரம் அது வெடிக்கும். அதான் நம்ம அவனுக்கு கொடுக்க போகிற தண்டனை. சௌந்தர்யா, இனிமே தான் நீ ஜாகிரதையாக இருக்கணும்.
சொல்லுங்க சார்.
அவங்கனால உனக்கு எந்நேரமும் பிரச்சனை வரலாம். அதனால நீ அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இரு. நீ எப்படி நடந்துக்கணுங்கிறத நான் உன்கிட்ட சொல்கிறேன்.
ஓகே சார், ஏதாவது விஷயம் இருந்தா நான் உங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்றேன்.
சரி, நான் இன்னும் ரெண்டு நாள் அங்கே வந்துடுவேன். நேர்லேயே பேசிக்கலாம்.
Okay sir.
யாரோ பர்ஸை விட்டுட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேம்மா.
சரி வா, ரிசப்ஷன்ல கொடுத்துடலாம்.
அம்மா, இது அரவிந்த் சார் போட்டோ இல்ல? ஒருவேளை அவருக்கு தெரிஞ்ச ஆளா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரேஸ்வியூ ஹோட்டல் பில் இருக்கு, ஒருவேளை அங்கதான் தங்கியிருப்பார் போல இருக்கு. அம்மா, நீ என்ன பண்ற, நீ ஆத்துக்கு போ, நான் ஹோட்டலுக்கு போய் அவர்கிட்ட இந்த பர்ஸை கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏண்டி நீ தனியா?
நான் பத்திரமா போயிட்டு வந்துடுறேன், நீ போ. ம்.
ஜாக்கிரதையா போயிட்டு வா. ம்.
Soundarya,
ஆ, என்ன ராகவன், முகூர்த்த நேரம் தாண்டி வந்திருக்கீங்க?
எதுக்காக எங்க வீட்டுக்கு வந்த சௌந்தர்யா?
நீ ஏன் கோயிலுக்கு வரல?
அது என்னால முடியாது. மனசாட்சி என்ன கொல்லுது. ஏற்கனவே ஸ்ரீ கழுத்துல தாலி கட்டிட்டேன், இப்போ உன் கழுத்துல அதை அதை நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு சௌந்தர்யா.
ஓஹோ, அப்படின்னா ஒரு பொண்ணை காதலிச்சுட்டு இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்ப உன் மனசாட்சி உன்னை உறுத்தாது இல்ல?
ஏய், அன்னைக்கு நீ தானே விட்டு கொடுத்த, இப்போ வந்து பழி வாங்கினா என்னால என்ன பண்ண முடியும்?
வேற என்ன பண்ண சொல்ற? அன்னைக்கு கால்ல விழாத குறையா என்கிட்ட கெஞ்சின, பாக்க பாவமா இருந்துச்சு, அதனால விட்டு கொடுத்தேன். நீ என்ன யோகியனா? பணத்துக்காக தானே ஸ்ரீநிதிய கல்யாணம் பண்ணிக்கிட்ட? எங்க உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, என்ன நீ காதலிக்கல? சொல்ல முடியலல்ல?
இந்த பாரு, அது முடிஞ்சு போன விஷயம். உன்னால் வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? பெரிய சண்டை வீட்டுல. ஸ்ரீ என்னை வெளியே போக சொல்லிட்டா. எல்லாம் உன்னால வந்தது.
ஐயோ, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீதான் ராகவன். ராகவன், நம்ம கல்யாண விஷயத்த நம்ம ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் தெரியணும்னு நினைச்சேன். நீ சரியான நேரத்துல என் கழுத்துல தாலி கட்டியிருந்தனா நான் உன் வீட்டுக்கு வந்திருக்க மாட்டேனே. நீ வரல, அதனாலதான் உன் வீட்டுக்கு வர வேண்டியதா போச்சு. என் லைஃபுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்ல. ஒரு தடவை விட்டு கொடுத்தேன், இந்த நிலைமையில என்னால விட்டு கொடுக்க முடியுமா? அன்னைக்கு அந்த கேசட்டை வச்சு உனக்கும் ஸ்ரீநிதிக்கும் நடக்கிற கல்யாணத்தை நான் நிறுத்திருக்கலாம். ஆனா நான் அப்படி பண்ணல. ஏன்னா எனக்கும் மனுஷத்தன்மை இருக்கு. இப்போ உன் வாரிசு என் வயித்துல வளருது. மனுஷத்தன்மையே இல்லாம நீ தான் என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருக்கியே. நான் உன்னை சும்மா விடுவேனா? நல்லா யோசிச்சு பாரு ராகவன். நீ கையெழுத்து போட்ட லெட்டரை நான் இந்நேரத்துக்கு போலீஸ்ல ஒப்படைச்சிருந்தேனா நீ இங்க நின்னு பேசிட்டு இருக்க மாட்ட, உள்ள உட்காந்து கம்பி எண்ணிக்கிட்டு இருப்ப. ஒரு பொண்ணோட நிலைமையில நீ இருந்து பார்த்தேனா நான் பண்றது கரெக்ட்னு தெரியும். இப்பவும் சொல்றேன், எனக்கு தேவை பாதுகாப்பு. என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நீதான் அப்பான்ற உரிமை. அது கிடைக்கிற வரைக்கும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இனிமே என்ன கல்யாணம் பண்ணிக்கோ நான் உன்னை கேட்க மாட்டேன். நீயா தேதியை குறிச்சிட்டு எனக்கு போன் பண்ற. என்னை ஏமாத்தணும்னு மட்டும் நினைச்ச நான் எடுக்கிற முடிவு வேற விதமா இருக்கும்.
Excuse me, room number two twenty ஃபோர்ல யார் இருக்காங்க?
Yes madam. Please wait madam. Mister Kannappan தங்கியிருக்காரு.
கண்ணப்பனா? நான் அவரை பார்க்கணுமே.
என்ன விஷயம் மேடம்?
இல்ல பேசணும்.
அவர் இப்போ ரூமில் இல்லை, வெளியில் போயிருக்காரு மேடம்.
ஓகே, நான் வெயிட் பண்ணலாம்ல?
ஓகே, லாபியில் வெயிட் பண்ணுங்க madam. Okay.
Thank you.
Hello,
யார் அந்த கண்ணப்பன்? நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த ஆள் பெரிய வில்லனா இருப்பான் போல இருக்கு.
அன்னைக்கு ஹோட்டல்ல அரவிந்த் ரிலேஷன் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தியே, அவர் தான் கண்ணப்பன்.
ஓ, இதுதான் உங்க சந்தேகத்துக்கு காரணமா? அரவிந்த் சாரோட ரிலேட்டிவ்னு அவர் சொல்றாரே தவிர அரவிந்த் சாருக்கு அவர் யாருன்னே தெரியல. நான் அவர்கிட்டயே கேட்டுட்டேன்.
எல்லாம் பொய். அந்த அரவிந்தன் நீ வேணா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். எல்லாம் டிராமா. அந்த கண்ணப்பன் தான் அரவிந்தோட அப்பன். அந்த கண்ணப்பன் எங்க?
கண்ணப்பனா? என்ன சொல்றீங்க?
அரவிந்த், இது விளையாடுறதுக்கான விஷயம் இல்லை. அந்த கண்ணப்பன் உங்க அப்பான்னு கேள்விப்பட்டேன். சொல்லுங்க, அந்த ஆள் இப்போ எங்க இருக்கான்?
கண்ணப்பன் எங்க அப்பா தான். ஆனா அவருக்கு மனநிலை சரியில்லை. அவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாது.
அரவிந்த், என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறீங்க. இதெல்லாம் நல்லா இல்லை.
கண்ணன், ஏன் இப்படி வாசல்ல வச்சு சத்தம் போடுறேன்? அக்கம் பக்கத்துல உள்ளவாலாம் பாக்குறா. அவர் தான் தனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்றாருல்ல.
எவ்வளோ ஆச்சுங்க?
Two hundred sir.
Aravind.
அப்பா,
நீ எங்க இங்கே?
ருக்கு இங்க வர சொல்லி ஒரே தொல்லை, அதான் வந்திருக்கேன். நீங்க?
அரவிந்த் சிராமிக்ஸ் இங்கே பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க, அதான் வந்தேன்.
அப்படியா? சரி, உள்ள போலாம் வாங்க.
பணம் கொடுக்கணும், பர்ஸ் இங்கே தொலைச்சிட்டேன்.
அப்படியா? எவ்வளோ எவ்வளோ ஆச்சு?
Two hundred sir.
வாங்க.
Madam, two twenty four.
Two eleven.